ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது அந்த தகவல்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ சப்போஸ் ஊர்லேருந்து சவுதிக்கு வரும்பொழுது நீங்கள் நகையெல்லாம் வந்து போட்டுட்டு வருவீங்க. அதே மாதிரி திரும்ப சவுதியில் வேலை பார்த்துட்டு ஊருக்கு வந்து போகும்பொழுது அதில் வந்து டேக்ஸ் ஏதாவது வந்து கட்டணுமா, கஸ்டம்ஸ் ஏதாவது வந்து நம்மக்கிட்ட டேக்ஸ் கேட்பாங்களா, கட்ட சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது சும்மா ஒரு பவுன் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது அளவுக்கு அதிகமான தங்க நகைகள் நீங்கள் ஊர்லேருந்து போட்டுட்டு வந்தால் எந்த நாடுகளுக்கு நீங்கள் சென்றாலும் சரி, அதாவது விமான நிலையத்தில் உள்ள கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறது தான் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அப்போ தான் நீங்கள் திரும்ப போகும்போது அதுக்கான டேக்ஸ்லாம் எதுவுமே வந்து கட்ட வந்து தேவை கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. மற்றபடி இப்போ சவுதியில் வேலை பார்த்துட்டு நீங்கள் வந்து தங்க நகைகள்லாம் வந்து வாங்கிட்டு போகிறீங்கன்னா, அதாவது இப்போ ஆபரணங்களாக அணிந்து வந்து செல்லுங்கள். அது ஆண் பயணிகளுக்கு ஐம்பதாயிரம் மதிப்புள்ள, அதாவது இருபது கிராம் வரையும் எதுவும் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சவுதி அதாவது சட்டத்தின்படி, இந்திய அரசாங்கத்துடைய சட்டத்தின்படி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு எந்த ஒரு டேக்ஸும் வந்து இருக்காது. அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே தங்கியிருந்தால் இந்தியாவில் விட்டு. அதே மாதிரி பெண் பயணிகளுக்கு ஒரு லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு. ஸோ இதுதான் வந்து ரூல்ஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ பணம்லாம் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் சவுதியிலேருந்து நீங்கள் ஒரு பதினெட்டாயிரம் சவுதி ரியால் வரையும் நீங்கள் கொண்டு போகிறதுல எதுவும் வந்து பிரச்சனை வந்து கிடையாது. இந்திய மணி வந்து ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வரையும் கொண்டு போங்க. அதுக்கு மேலே வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து அதிகமாக கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து அது டே கஸ்டம்ஸ் ஆஃபீஸில் வந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜவாஜத் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, உங்களுடைய இக்கமாவை நீங்கள் வந்து ரெனியூவல் செய்து வைத்திருக்க வேண்டும். இக்கமாவுடைய வேலிடிட்டி வந்து இருக்கணும். இந்த எக்ஸிட்டில் வந்து போகிற விருப்பப்படுறவங்க, எக்ஸிட் அடிக்கணும்னு விருப்பப்படுறவங்க, ஸோ கண்டிப்பாக iqama வேலிடிட்டி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எக்ஸிட்டே வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. மற்றபடி உங்களுக்கு எக்ஸிட் கிடச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு அறுபது நாட்கள் வரையும் சவுதியில் வந்து தங்க முடியும். அந்த அறுபது நாட்களுக்குள்ளே நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். ஸோ அப்படி ஒருவேளை நீங்கள் iqama வேலிடிட்டி இல்லைன்னா எக்ஸிட்லாம் அடிக்க முடியாது. ஸோ அப்போ சவுதியிலேருந்து வெளியேற வந்து அனுமதி வந்து வழங்க மாட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி reentry visa வந்து செல்ல விரும்புபவர்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி குறைஞ்சபட்சம் வந்து மூணு மாதம் தான் வந்து மூணு மாதமாவது இருக்கணும். அதாவது பாஸ்போர்ட் வேலிடிட்டியே இல்லாமல் ஒரு ஒரு மாதம் தான் இருக்குது, ரெண்டு மாதம் தான் இருக்குது, தொண்ணூறு நாட்களுக்கு குறைவாக வந்து பாஸ்போர்ட் வேலிடிட்டி இருந்தால் சவுதி அரேபியாவை விட்டு வெளியே செல்வதற்கு வந்து அதாவது எக்ஸிட் ரீஎன்ட்ரியில் செல்வதற்கு அனுமதி வந்து வழங்க மாட்டாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸிட்டில் நீங்கள் செல்லணுன்னா கூட பாஸ்போர்ட் வேலிடிட்டி ஒரு அறுபது நாளாவது இருக்கணும். ஸோ அதனால் ஒரு வருஷம் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி இருக்கும்பொழுது அந்த பாஸ்போர்ட்டை வந்து ரினியூவல் பண்ண தொடங்கிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து சிறந்தது. நீங்கள் இந்தியாவிலையும் ரினியூவல் பண்ணலாம், சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டும் ரினியூவல் வந்து செய்து செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி எத்தனை பாஸ்போர்ட் வச்சுருந்தாலும் வெளிநாடுலேருந்து சவுதிக்கு வர்றவங்க நீங்கள் தயவுசெய்து அந்த பாஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்க. புது பாஸ்போர்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் வந்து பத்தாது. சம்டைம்ஸ் வந்து பழைய பாஸ்போர்ட் வந்து கேட்குற கூட விமான நிலையத்தில் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பழைய பாஸ்போர்ட் இல்லாமல் கூட திரும்ப சவுதி விமான நிலையத்திலேருந்துலாம் அனுப்பப்பட்டிருக்கின்றனர் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சவுதியில் வேலை செய்பவர்கள் உங்கள் மேலே எந்த ஒரு வயலேஷன், அபராத தொகைகள் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய iqama நம்பரை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் யாத்ரீகர்களுக்கு புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய ரோபோக்கள் மூலம் சேவை வந்து வழங்கப்படும். அதாவது தகவல் வந்து பதினோரு மொழியில் வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிகமான விமானங்கள் வந்து சவுதி அரேபியாவிற்கு வந்து இயக்க தொடங்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இப்போ சார்ஜாலேருந்து கூட வந்து சவுதிக்கு வந்து வாரந்தோறும் மூன்று இடைவிடாத விமானங்களை ஏர் அரேபியா வந்து இயக்க தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக இப்போ நாங்கள் வந்து விபிஎன் இன்ஸ்டால் பண்ணால் தான் வாட்ஸ்அப் கால் வந்து பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி சில நண்பர்கள் கேட்குறாங்க. ஸோ அதனால் வேறு ஆப்ஷன் இருக்கா வீட்டுக்கு கால் பண்ணி பேச, வீடியோ காலிங்காக இருக்கட்டும், ஸோ ஆடியோ காலிங்காக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஆப் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். இப்போ மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் மூலமாக கூட நீங்கள் வந்து கால் செய்து வந்து பேச வந்து முடியும். அதாவது அதே மாதிரி இப்போ ஜூம் மூலமாக கூட நீங்கள் மீட்டிங் கனெக்ட் பண்ணி கூட அந்த மாதிரி வந்து பேச முடியும். மேலும் பல்வேறு ஆப்ஷன்லாம் இருக்குது. வாட்ஸ்அப் மட்டுமே வந்து கிடையாது. ஸோ அதே மாதிரி நீங்கள் எதன் மூலமாக வந்து எந்த ஆப் மூலமாகலாம் வந்து வீட்டுக்கு வந்து கால் செய்து பேசுகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அது மற்ற நண்பர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க.